மக்கள் எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பார்வதியை வந்து விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணும்பா, அதாவது பார்த்துட்டா அவங்க செஞ்சதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீக்கெண்ட்ல வந்து அவங்கள அழுக வைக்கணும் அப்படின்னு எல்லாருமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு வழியா நடந்துருச்சு. பார்வதியை பார்த்தாலே பிடிக்கல, அவங்கள முதல்ல வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. அது வந்து இப்ப நடந்துரும் போல தெரியுது. ஆனா வெளியே அனுப்ப மாட்டாங்க, அழுக வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கேள்வி கேட்கிறாரு விஜய் சேதுபதி சார். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஷோல யார் வந்து ரியலா இல்லாம நடிக்கிறாப்புல தெரியுது, அதாவது ஆக்ஷன் கட்டு சொன்னா அது எப்படி நடிப்பாங்களோ அந்த மாதிரி வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டுங்க அப்படின்னா, நம்ம வியானா எந்திரிச்சது முதல்ல போயிட்டாங்க. போயிட்டு அந்த அந்த கட் அடிப்பாங்க பார்த்தீங்களா ஷூட்டிங்க்கு முன்னாடி, அதை வந்து பார்த்துட்டீங்கன்னா அடிச்சு நம்ம பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. அவங்களுக்கும் பார்வதிக்குமே பிடிக்கல. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கூட்டுற விஷயத்துல இருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனையும் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து இதை கரெக்டாக பண்ணுங்க, கரெக்டாக வேலை செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கு நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வம்பிழுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ் அவருமே வந்து வந்து சொல்றாரு என்ன அப்படின்னா, நம்ம ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்றோம் அப்படின்னா அது அவங்க சொன்னதா வந்து முன்னாடி வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு நுழைச்சு அந்த கிரியேட் அந்த இதை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறப்பல சொல்றாங்க. அதுக்கப்புறம் கனியக்கா வந்து சொல்றாங்க. அவங்க வந்து எந்த விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா, அந்த நந்தினி அவர்கள் வந்து அழுதுகிட்டு பெரிய அளவில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க வந்து வாண்டடா வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ துஷார் வந்து சொல்றாரு, ஸோ அவங்கள ஃப்ரீயா விடுங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் உங்க வந்து எந்திரிச்சு போகல. ஸோ அதனால வந்து பார்த்துட்டுனா இவங்க வந்து நீ அந்த உள்ளுக்கு அந்த கன் கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு கூப்பிடும்போது கூட பார்த்து பேச அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்துட்டீங்கன்னா கனியக்கா ஒரு குற்றச்சாட்டா வச்சிருக்காங்க, இது வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறாப்புல. இன்னொன்று வந்து பார்த்துட்டீங்கன்னா வழக்கம் போல வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெமி அவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அந்த பக்கெட்டை தண்ணி பிடிக்கிற பிரச்சனையை வந்து அவங்க வந்து ஒரு டிகர் பண்றதா நினைச்சுக்கிட்டு பெரிய அளவில் அழுக ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு நடந்தா ஒரு இது, மற்றவங்களுக்குன்னா அவங்க வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு சிரிச்சுட்டு அலையிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வச்சிருக்காங்க. திவாகர் கூட இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து வெளிச்சத்துல தெரியுறாங்க, அதனால அவங்க கூட இருக்காங்க. கலை கூட இருந்துக்கிட்டு அந்த பாப்புலாரிட்டி கூட இருக்குந்தா அப்படின்னா நம்மளும் வந்து வெளியில தெரியும், பாப்புலாரிட்டி நம்ம இருப்போம் அப்படிங்கிறாப்புல வந்து அவங்க பண்ணிக்கிட்டு தெரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஸோ பார்வதி ஒரு வழியை அதெல்லாம் கேட்டுட்டு திவாகர்கிட்ட வந்து புலம்பி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.